ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் குவிந்து வருகின்றது. இது பற்றிய அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு Tiruvannamalai அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் பக்தர்கள் நீண்ட வரிசையில் ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதிகாலை முதலே மூன்று கிலோமீட்டர் தூரம் நீண்ட வரிசையில் ஐந்து மணி நேரத்திற்கும் மேலாக பக்தர்கள் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்தான செய்திகளை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விஜயகுமார் இணைக்கிறார். வணக்கம் விஜயகுமார், விவரங்கள் என்ன?
ஜெயா, நிச்சயமாக உலக பிரசித்தி பெற்ற பஞ்சபூத ஸ்தலங்களில் அக்னி ஸ்தலமாகவும் நினைத்தாலே முக்தி அளிக்கும் திருத்தலமாகவும் விளங்கக்கூடிய Tiruvannamalai மாநகரில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு இன்று அதிகாலை முதல் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மூன்று கிலோமீட்டர் தூரம் நீண்ட வரிசையில் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். பின்னர் கோயில் பின்புறம் உள்ள மலையையே சிவனாக எண்ணி பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட கிரிவல பாதையில் கிரிவலம் மேற்கொண்டு வருகின்றனர். ஆங்கில புத்தாண்டு தினமான இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் கோவில் நடை திறக்கப்பட்டு ஆகம விதிப்படி திரு சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க உண்ணாமலை அம்மன் உடனுறை அண்ணாமலையாருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ராஜகோபுரம் வழியாக சென்று பொது தரிசனம் செய்யும் பக்தர்கள் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் ஐந்து மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். அதே போல் அம்மணி அம்மன் கோபுரம் வழியாக சென்று ஐம்பது ரூபாய் கட்டண தரிசனம் செய்யும் பக்தர்கள் இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் நான்கு மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து அண்ணாமலையாரை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் கோவில் பின்புறம் உள்ள மலையையே சிவனாக எண்ணி பதினான்கு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட கிரிவல பாதையில் அஷ்டலிங்கங்களையும் வழிபட்டு தரிசனம் செய்து வருகின்றனர். குறிப்பாக ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மாநிலங்களைச் சேர்ந்த பக்தர்களும் சபரிமலை ஐயப்பன் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களும் மேல்மருவத்தூர் கோவிலுக்கு செல்லும் பக்தர்களும் அதிக அளவில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலுக்கு வருகை தந்துள்ளதால் கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. ஜெயா.
அண்மை செய்திகள் குறித்தான தகவல்களுக்கு நன்றி விஜயகுமார்.